நான் இப்பொழுது சொல்லப்போகும் கதை நம்ப முடியாதவைகளாக இருக்கலாம். ஆனால் இது ஒரு உண்மை கதை. ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பகுதியில் பீகாரிலிருந்து இரவோடு இரவாக குடியிருக்க வந்த நான்கு வடமாநிலத்து இளைஞர்கள் அன்று இரவே வீட்டை விட்டு தலை தெறிக்க ஓடினார்கள். என்ன ஆனது என தொடர்ந்து பார்ப்போம். பீகாரிலிருந்து கட்டிட வேலை கான்ட்ராக்டில் வேலை செய்ய அவசரமாக அழைத்ததால் உடனே புறப்பட்டு ராமநாதபுரம் வந்து அடைந்தனர் இந்த நான்கு இளைஞர்கள். அவர்கள் தங்குவதற்காக அவசரமாக வீடு தேடிய கான்ட்ராக்டருக்கு ஒரு பழைய வீடு உடனே சுத்தம் செய்து குடியேறலாம் என ஒருவர் கூற, அப்படியா அப்ப உடனே சாவியை குடுங்கள் என வாங்கி வைத்துக்கொண்டு வடமாநில இளைஞர்களுக்காக காத்து கொண்டு இருந்தார். அந்த இளைஞர்களும் ரயிலிலிருந்து இறங்க அவர்களை அழைத்து போய் அந்த வீட்டின் வாசலில் விட்டுவிட்டு சுத்தம் செய்து தங்கிக் கொள்ளுங்கள், நான் நாளை வந்து உங்களை சந்திக்கிறேன் என புறப்பட்டார் அந்த கான்ட்ராக்டர். அவர்கள் வீட்டிற்குள் செல்லும் முன் அங்கே அருகில் பல வருடங்களாக குடியிருக்கும் ஒரு முதியவர் அவர்களை அழைத்து இங்கயா தங்கப் போறீங்க என கேட்டார். ஆமா ஆமா என அவர்களுக்கு தெரிந்த தமிழில் கூறிவிட்டு வீட்டை நோக்கிச் சென்றனர். வீடு முழுக்க தூசியும் குப்பையுமாக இருக்க அதை இன்றே சுத்தம் செய்யலாம் என வந்தவுடன் வீட்டை சுத்தம் செய்ய தொடங்கினர். வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒருவர், நான் போய் சிக்கன் வாங்கிவிட்டு வருகிறேன், இன்று சப்பாத்தியுடன் சிக்கன் கிரேவி வைத்து சாப்பிடலாம் என புறப்பட்டார். அன்று இரவு அவர்கள் வீட்டை சுத்தம் செய்துவிட்டு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவியும் சாப்பிட்டு முடிக்க மணி இரவு பன்னிரண்டுக்கு மேல் ஆகிவிட்டது. சரி தூங்கலாம் என்று அனைவரும் தூங்கச் சென்றனர். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வீட்டில் அவர்கள் புதிதாக வாங்கிய வால் கிளாக் டிக் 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 என அடிக்க மணி இரவு இரண்டானது. சமையல் அறையிலிருந்து பாத்திரங்கள் உருளும் சத்தம் கேட்கத் தொடங்கின. ஒருவர் எழுந்து கிச்சனிலிருந்து பூனை எதையோ உருட்டுகிறது என நினைத்து அருகில் இருந்த அவரது நண்பரை எழுப்பினார். ஏனென்றால் இரவில் வீட்டிற்குள் வரும் பூனைகள் பெருச்சாலிகளை பார்த்தால் யாருக்குதான் பயம் வராது. அவரது நண்பன் இரு இரு நான் என்னவென்று பார்க்கிறேன் என்று சமையலறைக்கு சென்று எட்டி பார்த்தார். அவர் கண்ட காட்சி அவரை தூக்கி வாரிப்போட்டது. சமையலறையில் ஒரு ஆறு அடி உருவம் இவர்கள் மிச்சம் வைத்த சிக்கன் குழம்பை ருசி பார்த்துக் கொண்டிருந்தது. அதை கண்ட உடனே இவர் அந்த ஊர் எழும்ப சத்தம் போட்டார்.
வீட்டில் அனைவரும் அலறியடித்து எழும்ப கூச்சல் எழுப்பியவரை அந்த உருவம் ஒரு நொடி இழுத்துச் சென்று கீழே போட்டது. அதன்பின் அவர்கள் அலறி அடித்துக் கொண்டு வீட்டை விட்டு ஓடினார்கள். அவர்கள் அலறியதை அந்த தெருவெங்கும் கேட்க எல்லோரும் வீட்டின் லைட்டை போட்டு வேடிக்கை பார்க்க அங்கே படித்துறையில் அமர்ந்திருந்த முதியவர், தம்பிகளா என்னாச்சு என கேட்டார். அதற்கு அவர்கள் விளக்கம் கொடுக்க, சரி சரி ஓடுங்க, இங்க வர யாருமே மூணு நாளுக்கு மேல் தங்கனதில்ல என சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார். அந்த உருவத்தைக் கண்டு உறைந்து போன அவர்கள், அவர்கள் தங்களின் பொருட்களைக் கூட காலையில் எடுத்துக் கொள்ளலாம், முதலில் இங்கிருந்து போய்விடலாம் என அவர்களது கான்ட்ராக்டரை அழைத்து இவர்கள் கட்டிட வேலைக்கு வந்த வீட்டிலேயே தங்கிவிட்டனர். காலையில் அந்த கான்ட்ராக்டர் வந்து இவர்களது பொருட்களை எடுத்துச் சென்றார். அதன்பின் அக்கம் பக்கத்தினர் இந்த வீட்டை பற்றி பேச இது ஊரெங்கும் பரவி இந்த வீடு தற்பொழுது யாருமே குடிவராமல் ஒரு வருடமாக காலியாக இருக்கிறது. அந்த வீட்டின் உரிமையாளர் ஒரு ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர். இந்த வீட்டை வாங்கியதிலிருந்து அவருக்கு தொழிலில் பல நஷ்டங்கள், அது மட்டும் இன்றி குடும்பத்திலும் பல குழப்பங்கள். இப்பொழுது இந்த வீடும் வாடகைக்கு யாரும் குடி வராமல் இப்படி வருடக்கணக்காக பூட்டப்பட்டு கிடப்பதால் அவர் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானார். சரி வீட்டில் ஏதாவது பூஜைகள் செய்து பார்க்கலாம் என வீட்டை புதுப்பித்து ஒரு சிறு பூஜை ஒன்றை செய்து முடித்தார். பொறுமையாக ஒரு மாதம் காத்து கொண்டிருந்த அவருக்கு மதுரையிலிருந்து வேலை பணிமாற்றம் அடைந்து ராமநாதபுரத்திற்கு வந்தார் ஒரு கேபிள் டிவி ஆபரேட்டர். அவருக்கு அந்த வீடு பிடித்து போக குடும்பத்துடன் வருகிறேன் என கூறிவிட்டு ஒரே வாரத்தில் தன் மனைவியுடன் இந்த வீட்டிற்கு குடியேறினார் அவர். இவர்கள் இந்த வீட்டில் குடியேறி ஒரு வாரமான நிலையில் இந்த வீட்டின் உரிமையாளர் அடிக்கடி இவர்களுக்கு போன் செய்து ஒன்னும் பிரச்சனை இல்லையே நல்லாத்தான இருக்கீங்க என கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார். ஏன் இப்படி கேட்கிறார் என சந்தேகப்பட்டு கேபிள் டிவி ஆபரேட்டரின் மனைவி அக்கம் பக்கத்தில் இந்த வீட்டை பற்றி விசாரித்திருக்கிறார். அவர்களும் இந்த வீட்டில் யார் குடியிருந்தாலும் மூணு நாளைக்கு மேல தங்கியதில்லை, நீங்கள் ஒருவர்தான் ஒரு வாரமாக இந்த வீட்டில் தங்கி இருக்கிறீர்கள் என ஒரு பகீர் தகவலை கூற அதை அவர் கணவரிடம் கூற அவர் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதெல்லாம் கட்டுக்கதைகள், நீ வேலையை பாரு என கூறிவிட்டு தன் வேலையை பார்க்க புறப்பட்டார். அவர் வேலைக்கு புறப்பட்ட பிறகு வீட்டில் தனியாக இருந்த மனைவி அக்கம் பக்கத்தில் விசாரித்த கதைகளை கேட்டு பயத்தில் உறைந்து போய் அமர்ந்திருந்தார். அப்பொழுது அவரது செல்போன் அடிக்க போனை எடுத்ததும் மறுபக்கத்திலிருந்து, அம்மா நானும் அவரும் உங்களை பார்க்க ஊருக்கு வருகிறோம், இரவு பத்து மணிக்கு அங்கே வந்து விடுவோம், அப்பாவிடம் சொல்லிவிடு என அவசரமாக பேசிவிட்டு காலை கட் செய்தார் அவர்களது மகள்.
மகளும் மருமகனும் ஊருக்கு வருகிறார்கள் என்ற செய்தியை தன் கணவனுக்கு போன் போட்டு கூறிவிட்டு இந்த வீட்டைப் பற்றி கேள்விப்பட்ட விஷயங்களை மறந்து சந்தோஷமாக தன் அன்றாட வேலைகளை பார்க்கச் சென்று விட்டார். அன்று அந்த தெருவிலிருக்கும் மாரியம்மன் கோவிலில் கோலாகலமாக திருவிழா ஒன்று நடந்து கொண்டிருந்தது. அதில் கலந்து கொள்ளலாம் என்று சென்றுவிட்டார். வேலைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார் கணவர். வரும் வழியில் மீன் கடையில் மீன்கள் நன்றாக இருக்க இரவு மகள் வருகிறாள் என்பதால் சரி இப்பொழுதே மீன் வாங்கி வைத்து விடலாம் என தன் மகளுக்கு பிடித்த இறால் மீனும் நண்டுகளையும் ஆசையாக வாங்கிக் கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது வழியில் அந்த முதியவர் கையில் என்ன மீனா என கேட்டார். ஆமாங்க, இன்றைக்கு மகளும் மருமகளும் வருகிறார்கள், அதான் மீன் நன்றாக இருக்கிறது என்று வாங்கிவிட்டு வருகிறேன் என்றார். அதற்கு அந்த முதியவர் வேணாம் பா, இந்த வீட்டில் வைத்து அசைவம் சாப்பிட வேண்டாம் என கூற ஏன் என்று கேட்டார். அதற்கு அவர் இந்த வீட்டில் அசைவம் சமைக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து விடுகிறது, அதனால்தான் சொல்கிறேன் என்றார். அப்படிங்களா, சரி சரி என சிரித்துக்கொண்டே வீட்டை நோக்கி சென்றார். வீட்டிற்கு சென்றதும் மனைவி வீட்டை கூட பூட்டாமல் எங்கே சென்றார் என திட்டிக்கொண்டே சரி இன்றைக்கு நாமளே சமையலை முடித்து விடலாம் என நண்டு குழம்பும் இறால் வறுவலும் அந்த தெருவே மணக்க சமைத்துக் கொண்டிருந்தார். சமையலை முடித்துவிட்டு குளித்து விடலாம் என குளிக்க சென்றார். இவர் குளிக்கும் பொழுது அந்த தெருவில் கரண்ட் கட் ஆனது. அதே சமயத்தில் இவரது மனைவியும் கோவிலில் பூஜையில் கலந்து கொண்டிருக்க அவர்களது மகளும் மருமகனும் ரயிலிலிருந்து இறங்க இவர் குளியலறையிலிருந்து இருட்டில் தட்டு தடுமாறி வெளியே வந்து ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றினார். இவர் அந்த மெழுகுவர்த்தியை ஏற்றிய உடனே இவருக்கு பின்னால் ஒரு கருப்பு உருவம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அவருக்கு பின்னால் எதுவோ ஒன்று நிற்பதை உணர்ந்த அவர் திரும்பி பார்த்தார். அந்த உருவத்தை பார்த்த உடனேயே அலறி அடித்துக் கொண்டு கூச்சல் போட்டு கத்த, அதே சமயத்தில் ரயிலிலிருந்து இறங்கி ஆட்டோவில் ஏறிய தன் மகளுக்கு ஆட்டோ கவிழ்ந்து விபத்தும் ஆனது. போனில் அந்த செய்தியை கேள்விப்பட்ட மனைவி கோவிலிலிருந்து வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்து தன் கணவரை பார்த்தால் அவர் ஒரு பக்கம் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தார். என்னங்க, நம்ம பொண்ணு வந்த ஆட்டோ கவிழ்ந்து விபத்தாகிவிட்டது, நல்லவேளை அவர்கள் உயிருக்கு ஒன்றும் ஆகவில்லை. இவர்கள் இருவரும் அங்கே சென்று அவர்களை அழைத்து வீட்டுக்கு வந்தனர். அதே சமயத்தில் அந்த தெருவில் கரண்டும் வந்தது. வீட்டுக்குள் நுழைந்து பார்த்தால் வீட்டில் இவர் சமைத்து வைத்திருந்த நண்டு குழம்பு இறால் வறுவல் அனைத்தும் காலியாகி வெறும் சட்டி மட்டுமே மிச்சம் இருந்தது. அதை கண்ட அதிர்ச்சியில் அந்த கணவர் உறைந்து போய் நிற்க, என்னங்க என்ன ஆச்சு என கேட்டார் மனைவி. அதற்கு அவர் இனி ஒரு நிமிடம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என கூறினார். அதன் பின் அந்த வீடு மறுபடியும் பூட்டப்பட்டது. என்ன நடக்கிறது இந்த வீட்டில்? யார் அந்த கருப்பு உருவம்? ஏன் இந்த வீட்டில் குடி வருபவர்கள் அசைவம் சமைக்கும் போதெல்லாம் இப்படி நடக்கிறது? இந்த வீட்டை வாங்கிய அந்த ரியல் எஸ்டேட் ஓனரும் தொழிலில் பெரும் பெரும் நஷ்டங்களை அடைந்து குடும்பத்தில் பல சிக்கல்களை சந்தித்து இரவு முழுக்க நிம்மதியாக தூங்க முடியாமல் அந்த வீட்டை விற்று விடலாம் என நினைத்தாலும் யாருமே இந்த வீட்டை வாங்க முன் வரவில்லை. இந்த வீட்டின் அக்கம் பக்கத்தில் குடியிருப்பவர்களும் இரவானால் இந்த வீட்டில் என்னென்னமோ நடக்கிறது என புலம்பிக் கொண்டு வீட்டு வாசலில் விளக்கமாறு, இரும்பு சாவி இது எல்லாம் போட்டுவிட்டுத்தான் உறங்கவே செல்வார்கள்.
இப்படி நாட்கள் செல்ல செல்ல அந்த ரியல் எஸ்டேட் ஓனரின் வீட்டிலும் அந்த உருவம் ஆங்காங்கே தோன்ற ஆரம்பித்தன. அதனாலேயே அவரது மனைவி குழந்தைகளை தன்னுடன் அழைத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். இப்படி தனியாக இருக்கும் அவருக்கு தன்னுடன் யாரோ இருப்பது போன்றே உணர்ந்திருக்கிறார். தனக்கு நடக்கும் இத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே காரணம் அந்த வீடுதான் என அந்த வீட்டை இடித்து விடலாம் என முடிவு எடுத்தார். வீட்டை இடிக்க ஜேசிபி, வேலை ஆட்கள் என அனைவரையும் அங்கே வரவழைத்து வீட்டை இடிக்க திட்டம் போட்டுக் கொண்டிருந்தார். பிறகு திடீரென மனம் மாறி இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம், நீங்கள் புறப்படுங்கள் என கூறிவிட்டார். அவரது மனதில் இந்த வீட்டை இடித்தாலும் வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் தீரப்போவதில்லை என தோன்றியிருக்கிறது. என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டிருந்த அவரிடம் அந்த தெருவில் பல வருடங்களாக குடியிருக்கும் முதியவர் வந்து, நல்ல முடிவுதான் எடுத்திருக்கிறீர்கள். இந்த வீட்டை இடித்தாலும் உங்கள் பிரச்சனைகள் ஓயப்போவதில்லை. நான் இங்கே பல வருடமாக இருக்கிறேன். இப்பொழுது எனக்கு வயது எண்பத்தொன்பதை தாண்டி செல்கிறது. நான் சொல்வதைக் கேளுங்கள். நான் பிறந்ததிலிருந்தே இந்த வீட்டை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். முன்பொரு காலத்தில் நான் சிறுவயதில் இருக்கும் பொழுது இந்த தெருவிலேயே இந்த வீடுதான் பெரிய வீடு. அப்பொழுது இந்த ஊரில் ஜமீன்தாராக இருந்த ஒருவர்தான் இந்த வீட்டை கட்டினார். நாங்கள் எல்லோரும் அவரை ஆசையாக சிங்கப்பல் தாத்தா என அழைப்போம். ஏனென்றால் அவரது சிங்கப்பற்கள் சாதாரணமா இல்லாமல் கொஞ்சம் பெரிதாக இருக்கும். ஆனால் அவர் ரொம்ப நல்ல மனிதர். இந்த தெருவில் பலரது முன்னேற்றத்திற்கு உதவியிருக்கிறார். இந்த ஊரிலேயே பெரிய குடும்பம் அவருடையது தான். ஆனால் சொத்து பிரச்சினையின் காரணமாக அவர் சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் அவரது குடும்பங்கள் பிரித்துக் கொண்டு அவரையும் அவரது மனைவியையும் இந்த வீட்டிலேயே தனியாக விட்டுவிட்டு ஆளுக்கு ஒரு புறமாகச் சென்று விட்டார்கள். அதன்பின் அவரது மனைவியும் நோய்வாய்ப்பட்டு இறக்க தனிமரமாக இந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தார். நாங்கள் சிறுவயதில் தெருவில் விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது தினமும் இவரை பார்ப்போம். எங்களை பார்த்து சிரித்துக் கொண்டே செல்வார். அவர் கையில் எப்பொழுதுமே ஒரு பை இருக்கும். நாங்கள் அவரிடம் விளையாட்டாக, என்ன தாத்தா இன்றைக்கு மட்டனா, அப்ப நாளைக்கு மீனா என கேட்போம். அதற்கு அவரும் ஆமா என சொல்லிவிட்டு செல்வார். ஏனென்றால் தினமும் அசைவம் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது. ஒரு நாள் அவரும் வயதாகி இந்த வீட்டிலேயே இறந்து போக அவரது உறவினர்களால் பல கைகளுக்கு மாறியது இந்த வீடு. இப்பொழுது இந்த வீடு உங்களிடம் இருக்கிறது என்றார் அந்த முதியவர். இந்த கதையை அதிர்ச்சியுடன் கேட்ட அவர், இப்பொழுது நான் என்ன செய்ய வேண்டும் என அந்த முதியவரிடம் கேட்டார். அதற்கு அவர், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் இந்த வீட்டிற்குள் செல்கிறேன். இவ்வளவு நாளாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தது சிங்கப்பல் தாத்தாவாகத்தான் இருக்கும். என்னை அவருக்கு சிறுவயதிலிருந்தே தெரியும். அதனால் நான் சொன்னால் அவர் கேட்பார். இன்றைக்கு இரவு எனக்கு ஒரு மட்டன் பிரியாணி மட்டும் வாங்கிக் கொடுங்கள், நான் உள்ளே செல்கிறேன் என்றார்.
மட்டன் பிரியாணி ஒன்றை அந்த முதியவரிடம் கொடுத்துவிட்டு, நானும் வருகிறேன், நீங்கள் தனியாக உள்ளே செல்ல வேண்டாம் எனக் கூறினார். அதற்கு அந்த முதியவர் சிரித்துக் கொண்டேன், எனக்கு அவரை நன்றாக தெரியும், நீங்கள் கவலைப்படாமல் வீட்டிற்குச் செல்லுங்கள், காலையில் உங்களை நான் சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த வீட்டுக்குள் சென்றார். அந்த வீட்டிற்குள் சென்ற முதியவர் ஒரு இடத்தில் அந்த மட்டன் பிரியாணியை திறந்து வைத்துவிட்டு, சிங்கப்பல் தாத்தா என அழைத்தார். உடனே ஒரு அறையிலிருந்து ஒரு அழுகுரல் கேட்டது. அதன் பின் ஒரு உருவம் வந்து தாத்தாவின் அருகில் அமர்ந்து மட்டன் பிரியாணியை ருசி பார்த்தது. அப்பொழுதும் அந்த அறையில் இருந்து வரும் அழுகுரல் நிற்கவில்லை. இவர் மெல்ல எழுந்து அந்த அறைக்குச் சென்றார். அந்த அறையில் சிங்கப்பல் தாத்தா அழுது கொண்டிருந்தார். இவ்வளவு நேரமாக அந்த உருவம் சிங்கப்பல் தாத்தா என நினைத்துக் கொண்டிருந்த தாத்தாவிற்கு அது ஏதோ வேறு ஒரு உருவம் என தெரிய வந்தது. அவர், சிங்கப்பல் தாத்தா, என்னை தெரிகிறதா எனக் கேட்டார். அதற்கு அவர், என்னை எப்படியாவது காப்பாற்று என அழுது கொண்டிருந்தார். சிங்கப்பல் தாத்தாவிடம் நடந்தவற்றை எனக்கு பொறுமையாக கூறுங்கள் என அவர் கேட்டார். சிங்கப்பல் தாத்தாவும் பேசத் தொடங்கினார். அந்த உருவம் வேறு யாரும் இல்லை, என் மகன்தான். உங்களுக்கெல்லாம் தெரிந்தது, எனக்கு இந்த வீட்டில் இருந்த குடும்பம் மட்டும்தான். ஆனால் இந்த ஊரில் யாருக்கும் தெரியாமல் எனக்கு ஒரு குடும்பம் இருந்தது. எனக்கு திருமணம் ஆன பிறகும் எனக்கு ஒரு பெண்ணின் மீது காதல் வந்தது. நான் அவளை யாருக்கும் தெரியாமல் திருமணம் செய்து இந்த ஊரில் யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்து வந்தோம். அவளும் அதே தான் விரும்பினாள். தான் ஒருத்தி இருப்பதையே இந்த ஊரில் யாருக்கும் தெரியக்கூடாது என என்னிடம் சத்தியம் வாங்கிக் கொண்டாள். இப்படியே நாட்கள் செல்ல எங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. அந்த குழந்தையையும் யாருக்கும் தெரியாமல் வளர்க்க வேண்டும் என அவள் சொன்னால். அவள் கேட்டுக்கொண்டபடி அந்த குழந்தையையும் யாருக்கும் தெரியாமல் வளர்த்தி வந்தோம். இது என் மனதில் சந்தேகத்தை வளர்த்தது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக எங்களுக்கென்று ஒரு வீட்டை கட்டி வாழ்ந்து வந்தோம். நான் ஒரு நாள் அவளிடம் எந்த தகவலும் சொல்லாமல் வீட்டிற்குச் சென்று பார்த்தேன். அப்பொழுது தான் எனக்கு தெரிந்தது அவள் ஒரு சூனியக்காரி என்று. அந்த குழந்தையை அங்கேயே விட்டுவிட்டு அவள் மறைந்து விட்டாள். அதன் பிறகுதான் எனக்கு தெரிந்தது இது எங்கள் குடும்பத்தின் சாபம் என்று. அந்த குழந்தையை நான் எடுத்து வந்து வளர்த்து வருகிறேன். நான் எவ்வளவு உணவளித்தாலும் அவனின் பசி ஆறவில்லை. ஒரு நாள் நானும் இறந்து போக என்னை பார்க்க வந்த சொந்தங்களின் கண்களில் படாமல் மறைந்து கொண்டான். இவன் ஒரு காட்டேரி. என் மூதாதையர் செய்த பாவம் என் வழிவழியாக இது தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கும். நான் என்னை இதிலிருந்து விடுவிக்க ஒரே வழி இவனை என் அடுத்த வாரிசுக்கு ஒப்படைக்க வேண்டும் என சிங்கப்பல் தாத்தா பேசிக்கொண்டே இருக்க அந்த உருவம் அங்கே இருந்து மறைந்து போனது. தாத்தாவும் அந்த உருவத்தை காணவில்லை என கேட்டதற்கு சிங்கப்பல் தாத்தா, அது என் அடுத்த வாரிசை தேடிச் சென்றிருக்கிறது. அது வேறு யாருமில்லை, இந்த வீட்டை வாங்கிய உரிமையாளர்தான் என்றார். தாத்தாவிற்கு அப்பொழுதுதான் புரிந்தது இந்த வீட்டை வாங்கியவர் சிங்கப்பல் தாத்தாவின் பேரன் என்பது. இந்த தகவலை அந்த உரிமையாளருக்கு தாத்தாவும் சொல்ல, இப்பொழுது அந்த உரிமையாளர் சில வருடங்களாக இந்த வீட்டில் தனியாக தினமும் மாமிசங்களை வாங்கிக் கொண்டு இந்த வீட்டிலேயே தங்கிவிட்டார்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியென்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். இந்த சேனல் ஐ தொடர எஸ்கே ஸ்டோரீஸிற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.